அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும். ஆன்மீக சிவசுத்தங்களே, ரதசப்தமி 2024. இந்த ரத சப்தமியை முன்னிட்டு Surya kulial, சூரிய வழிபாடு, சொல்ல வேண்டிய மந்திரம் மற்றும் முத்தான 3 ஆலோசனைகள் பணம் சேர உங்களுக்காக இந்த ஆடியோவில் காத்திருக்கின்றது. ஆடியோவை முழுமையாக கேளுங்கள். ஆடியோவுக்கு போகிறதுக்கு முன்னால் ஒரு அற்புதமான தகவல். மாசி மகா சிவராத்திரி மார்ச் 8ஆம் தேதி வருகின்றது. நீங்கள் வாழ்க்கையில் முன்னேறணும், எந்த பிரச்சனையும் இல்லாமல் ஆனந்தமாக வாழணும்னா இந்த ராத்திரியை தவற விட்டுறாதீங்க. தவறாமல் மகா சிவராத்திரி நன்னால இரவு கண்விழித்து சிவபூஜை செய்யுங்கள். குறைந்தபட்சம் ஒரு ஜாமமாவது பூஜை செய்யுங்க. இந்த பூஜை எப்படி எளிமையாக செய்யணும் அப்படிங்கிறத சொல்லி தருவதற்காகவும், அன்று நள்ளிரவு சரியாக 12 மணிக்கு நீங்கள் வீட்டில் இருந்தபடியே சிவ தீட்சையும் சிவ தரிசனத்தையும் பெற்றுக்கொள்வதற்காகவும் 11 சிவா மகா மந்திரங்கள், உங்கள் வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய எல்லா துன்பங்களுக்கும் அருமருந்து இந்த மந்திரம், இந்த மந்திரங்களை உபாசனை தருவதற்காகவும் ஒரு சிறப்பு வாட்ஸ்அப் குழுவை தொடங்க இருக்கின்றேன். மாசி மகா சிவராத்திரி வாட்ஸ்அப் குழு. இந்த குழுவில் சேர விருப்பப்படுறவங்க வாட்ஸ்அப் எண்ணில் தொடர்பு கொள்ளுங்கள். வாட்ஸ்அப் எண் 9942922400. சிவமகா ருத்ராட்சம் மற்றும் சிவ விபூதி வழங்கப்படும். 13 மணி நேரங்கள் சிவனை பற்றிய பல அற்புதமான ஆடியோக்கள் உங்களுடன் அந்த குழுவில் பகிரப்படும். ரதசப்தமி 2024. இந்த ரதசப்தமி நன்னாள் சூரிய பகவான் தனது வடக்கு நோக்கிய பயணத்தை தொடங்கும் நாள். சூரிய பகவானுடைய ஜெயந்தி என்றும் புராணங்கள் சொல்லுகின்றது. இந்த ரதசப்தமி நாள் என்பது தை அமாவாசை அடுத்து வரக்கூடிய சப்தமி திதியை தான் ratha saptami திதியாக நாம் கொண்டாடுகின்றோம். இந்த ratha saptami நான் சொல்லும் இந்த சூரிய குளியலையும், நான் சொல்லும் இந்த எளிமையான விரத முறையையும், நான் சொல்லும் எளிமையான இந்த வழிபாட்டு முறையும் நீங்கள் செய்வதால் என்ன நன்மை கிடைக்கும் என்பதை முதலில் பார்த்து விடலாம். உங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய உறுப்பினர்கள் அத்தனை பேரினுடைய கிரக தோஷங்கள், குறிப்பாக சனி பகவானால் ஏற்படக்கூடிய தோஷங்கள் அத்துணையும் நீங்கும். சூரிய பகவானால் ஏற்படக்கூடிய தோஷங்கள் அத்துணையும் நீங்கும். எதிரிகள் தொல்லை இல்லாமல் ஆனந்தமாய் வாழலாம், ஆரோக்கியமாக வாழலாம். தீராத வியாதிகள் தீரும், பண நெருக்கடிகள் நீங்கும், மன நெருக்கடிகள் நீங்கும். மொத்தத்தில் இந்த வழிபாடு செய்யறதுனால உங்களுக்கு நிம்மதி கிடைக்கும். யாருக்கெல்லாம் நிம்மதி வேணுமோ அவங்கெல்லாம் இந்த வழிபாடையும் சூரிய குளியலும் சரியாக முறைப்படி செய்யுங்கள்.
முதல்ல Surya kulial அன்று எப்படி செய்ய வேண்டும் என்பதை சொல்லிவிடுகின்றேன். அன்பு சொந்தங்களே, ரதசப்தமி 2024 பூஜையை நீங்கள் விரதம் இருந்தும் பூஜையை செய்யலாம். விரதம் இல்லாமல் பூஜை மட்டும் செய்வதாக இருந்தாலும் செய்து கொள்ளலாம். உங்கள் உடல் சூழலுக்கு தகுந்த மாதிரி நீங்க முடிவு பண்ணிக்கோங்க. ரதசப்தமி இந்த ஆண்டு என்னைக்கு வருது? 16/2/2024 மாசி 4 வெள்ளிக்கிழமை. சப்தமி திதியை பொறுத்தளவுக்கு 15ஆம் தேதி மாலை 4:37க்கு தொடங்கி 16ஆம் தேதி பிற்பகல் 3:05 வரை சப்தமி திதி இருக்கின்றது. நாம் இந்த வழிபாட்டையும் பூஜையும் செய்ய வேண்டியது 16ஆம் தேதி அன்று பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்து விடுங்கள். எழுந்து உங்க ஊர்ல உங்க நாட்டில் சூரிய உதயம் எத்தனை மணிக்குங்கிறத பார்த்து அந்த சூரிய உதயத்துக்கு 20 நிமிடங்களுக்கு முன்பாக இந்த ஆண்டு நீங்கள் சூரிய குளியலை செய்ய வேண்டும். தோராயமாக அன்று காலை 5:45 6:20க்குள்ள நீங்க இந்த சூரிய குளியலை செய்து கொள்வது நல்லது. அன்பு சொந்தங்களே, உங்க நாட்டில் உங்க ஊர்ல சூரிய உதயாதி நேரத்தை கணக்கில் கொண்டு இதை நீங்கள் தீர்மானித்துக் கொள்ளுங்கள். இந்த ரதசப்தமி குளியலை யார் செய்யலாம்? அனைவரும் செய்யலாம். மாதவிலக்கான பெண்கள் செய்யலாம், கர்ப்பிணிகள் செய்யலாம், நோய் உற்றவர்கள் செய்யலாம், ஆண்கள் செய்யலாம், பெண்கள் செய்யலாம், குழந்தைகள் செய்யலாம், திருநங்கைகள் செய்யலாம், அனைவரும் செய்யலாம். எந்தவித கட்டுப்பாடும் கிடையாது. இந்த ரதசப்தமி சூரிய குளியலை எந்த முறைப்படி செய்ய வேண்டும் என்று சொன்னால் 9 எருக்க இலைகளை நீங்கள் சேகரித்துக் கொள்ள வேண்டும். ரதசப்தமிக்கு முந்தைய நாளே நீங்க உங்க வீட்டில் இருக்கக்கூடிய உறுப்பினர்களுடைய எண்ணிக்கைக்கு தகுந்த மாதிரி ஒவ்வொருவருக்கும் 9 எருக்க இலைகளை நீங்கள் தயார் செய்து கொள்ளுங்கள். ஆண்களாக இருந்தால் அந்த எருக்க இலைக்கு மேல கொஞ்சமா கருப்பு எள்ளு, கொஞ்சமா விபூதி வைத்து தலையில் வைத்து கிழக்கு திசை நோக்கி நீங்கள் குளித்துக் கொள்ளலாம். பெண்களாக இருந்தால் 9 எருக்க இலைகள், அது மேல கொஞ்சம் கருப்பு எள்ளு, அதுல கொஞ்சம் மஞ்சள் தூள் போட்டு தலையில் வைத்து குளித்துக் கொள்ளலாம். ஒரு சிலர் இந்த எருக்க இலைகளை தலைக்கு 1, கண்களுக்கு 2, தோள்களுக்கு 2, உள்ளங்கைகளுக்கு 2, கால் முட்டிகளுக்கு 2 என்று வைத்து குளிப்பார்கள். அப்படியும் குளிக்கலாம். நான் சொல்லும் முறைப்படி தலையில் வைத்து குளிப்பதாக இருந்தாலும் குளிக்கலாம். வீட்டிலேயே குளிக்கணுங்கிறவங்க இந்த மாதிரி குளிங்க. ஆறு, கடல், நதிகளில் குளிக்கும் வாய்ப்பு இருக்கிறவங்க அங்கேயும் இதே மாதிரி 9 இலைகளை தலையில் வைத்து கிழக்கு திசை நோக்கி நீங்கள் குளிக்கலாம். சுடுநீரில் குளிக்கலாம், சூடு இல்லாத நீரில் குளிக்கலாம். அது உங்களது சூழலுக்கு தகுந்த மாதிரி நீங்க முடிவு பண்ணிக்கோங்க. இவ்வாறு நீங்கள் அற்புதமாக சூரிய குளியலை செய்ய வேண்டும். அப்படி குளிக்கும் பொழுது நான் சொல்லும் இந்த மந்திரத்தை நிச்சயமாக 3 முறை சொல்லணும். ரொம்ப எளிமையான மந்திரம் தான். ஓம் ஆதித்யாய நமக என்று இந்த மந்திரத்தை 3 முறை சொல்லிட்டு எருக்க இலைகளை தலையில வைத்துட்டு இந்த மந்திரத்தை 3 முறை சொல்லிட்டு நீங்கள் சூரிய குளியலை நன்றாக நீங்கள் முடித்துவிட்டு உங்கள் வீட்டு பூஜை அறைக்கு சென்று தீபம் ஏற்றுங்கள். அல்லது உங்கள் வீட்டில் தீபம் ஏற்றி இருந்தால் அந்த தீப தரிசனத்தை பார்த்துட்டு சூரியனை போய் பார்க்கணும். சூரிய தரிசனத்தை பார்த்துட்டு அந்த சூரிய பகவானை பார்த்து ஓம் ஆதித்யாய நமகன் 3 முறை சொல்லணும். இதுதான் முறையாக Surya kulial பண்ணுறது. அன்பு கூர்ந்து இந்த ஆடியோவை கேட்டுட்டு இருக்க அன்பு சொந்தங்களே, இந்த ஆடியோவை உங்களுக்கு தெரிஞ்ச ஒரு 10 சொந்த பந்தங்களுக்கும் நண்பர்களுக்கும் பகிர்ந்துக்கோங்க. இந்த ரதசப்தமி Surya kulial மிக மிக விசேஷமானது, மிக மிக விசேஷமானது. நாம் அறியாமல் செய்யக்கூடிய பாவங்கள், தெரிந்தே செய்யக்கூடிய பாவங்கள் கூட மன்னிக்கக்கூடிய ஒரு அருளை தரக்கூடிய ஒரு குளியல் இந்த Surya kulial. அனைவரும் இந்த சூரிய குளியலை செய்யுமாறு அன்போடு கேட்டுக்கிறேன். இவ்வாறு Surya kulial செய்து பூஜை அறையில் வணங்கி சூரிய பகவானை வணங்கி நீங்கள் விரதம் தொடங்குவதாக இருந்தால் விரதத்தை தொடங்கி விடுங்கள். இல்லை பூஜை மட்டும் செய்கிறவங்களா இருந்தால் சூரிய குளியலை முடிச்சுட்டு நீங்கள் அவங்களது அடுத்த கட்ட வேலைகளை செய்யலாம். இந்த பூஜையை செய்யறதுக்கு உகந்த நேரம் 16/2/2024 அன்று காலை 6:30 10:30க்குள்ள இந்த பூஜையை செய்யலாம். அல்லது மதியம் 12:30 1:30க்குள்ள பூஜை செய்யலாம். மாலை இந்த பூஜை செய்யலாமான்னு அன்பு கூர்ந்து கேட்காதீங்க. அன்று 3 மணி வரைக்கும் தான் சப்தமி திதி இருக்கு. சரியா? இந்த 2 நேரத்தில் எந்த நேரத்தில் வேணா நீங்க பூஜை செய்யலாம். இந்த பூஜை செய்யறதுக்கு நெய்வேத்தியமா சுவாமிக்கு என்ன வைக்கணும் சூரிய பகவானுக்கு அப்படின்னா உளுந்த வடை, சர்க்கரை பொங்கல், கலவை சாதம், இனிப்புகள். இதுல எது எது உங்களால் வைக்க முடியுமோ அப்படி நீங்க தெளிவா வைத்துக் கொள்ளுங்கள். எந்த இடத்துல வைக்கணும் இதுதான் விசேஷம். ரதசப்தமி பூஜை உங்க வீட்டில் இருக்கக்கூடிய தெய்வங்களுக்கு முன்பாக ஒரு வாழை இலையோ தட்டோ வைத்து நெய்வேத்தியம் வச்சிருங்க. நெய்வேத்தியம் வச்சுட்டு சூரிய பகவானுக்கு நெய்வேத்தியம் எந்த இடத்துல வைக்கணும் அப்படின்னா, உங்க வீட்டில் சூரிய ஒளி எந்த இடத்தில் படுகின்றதோ அந்த இடத்தில் பச்சரிசி கோலம் அல்லது தேர்கோலம் இட்டு அதற்கு மேல ஒரு வாழை இலை வைத்து சிறப்பு நெய்வேத்தியங்கள் அங்க வைக்கணும். நான் சொன்ன அந்த சிறப்பு நெய்வேத்தியம்லாம் அங்கதான் வைக்கணும். வீட்டுக்குள்ள எந்த இடத்துல நீங்க இந்த சூரிய பகவானுக்கு படையல் வைத்து வணங்கினாலும் மிகவும் சிறப்பு. மொட்டை மாடியில செய்யுங்க, பால்கனியில செய்யுங்க, எங்கனாலும் செய்யுங்க. வீட்டுக்குள்ள சூரிய வெளிச்சம் வரதான் பாருங்க. இல்லையா மொட்டை மாடியில் வச்சு கூட இந்த வழிபாட்டை நீங்க சிறப்பாக செய்யுங்க. அதே நேரம் பூஜை அறையிலும் சுவாமிக்கு நெய்வேத்தியம் வச்சிருங்க. நெய்வேத்தியம் சிறப்பாக சொல்லியாச்சு. வாசனை மலர்கள் கையில் எடுத்து வச்சுக்கோங்க. கையில் எடுத்து வச்சுக்கிட்டு நான் சொல்லக்கூடிய இந்த அற்புதமான எளிய மந்திரத்தை ஒரு 54 முறை சொல்லணும். என்ன மந்திரம்னா, ஓம் சூரிய தேவாய நமக, ஓம் சூரிய தேவாய நமக, ஓம் சூரிய தேவாய நமக அப்படின்னு 54 முறை நீங்கள் மந்திரத்தை சொல்லி அந்த பூக்களை அந்த படையலுக்கு முன்பாக நீங்கள் அர்ச்சனை செய்து கொண்டே இந்த மந்திரத்தை சொல்லுங்க. மீண்டும் சொல்லுகின்றேன், ரதசப்தமிக்கு 2 இடத்துல நெய்வேத்தியம் வைக்கணும். பூஜை அறையில ஒரு நெய்வேத்தியமும் சூரிய ஒளி வீட்டுக்குள்ள படுற இடத்துல ஒரு நெய்வேத்தியமும் வைத்துக் கொள்ளுங்கள். அப்படி சூரிய ஒளி படுற இடத்துல நெய்வேத்தியம் வச்சுட்டு அதுக்கு முன்னால் ஒரு 3 தீபம் கிழக்கு தோசை நோக்கி ஏற்றணும். அதே மாதிரி பூஜை அறையிலும் 3 தீபம் கிழக்கு திசை நோக்கி ஏற்றுங்கள். கூடுதலாக ஒரு தீபம் எங்கே ஏற்றினாலும் ஏற்றிக்கோங்க. ஏன்னா மொத்தத்தில் தீபம் ஒற்றைப்படை கணக்கில் வரணும். இவ்வாறு நான் சொல்லும் முறைப்படி சிறப்பாக நீங்கள் இந்த பூஜையை செய்து கொள்ளுங்கள்.
உங்களுக்கு வேறு எந்த சூரிய பகவானுடைய போற்றிகள் மற்றும் சூரிய பகவான் காயத்ரி மந்திரம் எது தெரிந்தாலும் அதை சொல்லியும் இந்த பூஜையை செய்யலாம். இவ்வாறு பூஜை செய்து முடித்து ரதசப்தமி அன்று சூரிய பகவானின் அருளை பெறுங்கள். பூஜை முடிஞ்சதும் அந்த நெய்வேத்தியத்தை எடுத்து நீங்களும் சாப்பிடுங்க, அக்கம் பக்கம் இருக்கவங்களுக்கும் பகிர்ந்து கொடுங்க. விரதம் இருக்கிறவங்க நீங்கள் காலையில் விரதத்தை தொடங்கி பூஜையை முடித்த உடனே விரதத்தை முடிக்க வேண்டாம். அன்று மதியம் 3 மணிக்கு நீங்கள் விரதத்தை முடித்துக் கொள்ளுங்கள். அடுத்ததாக 3 முத்தான ஆலோசனைகள். உங்களுக்கு பணம் சேர்வதற்கு, யோகம் ஏற்படுவதற்கு, நீங்கள் நன்றாக இருப்பதற்கு 3 முத்தான ஆலோசனை. முதல் ஆலோசனை, அன்று ஒரு 5 நிமிட நேரம் சூரிய வெளிச்சத்தில் நிற்கணும். 5 நிமிட நேரம் காலையில் வரக்கூடிய சூரிய ஒளியில நீங்கள் நிற்பது ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. இரண்டாவது, அன்று உங்கள் வீட்டில் கோதுமையால் செய்த உணவுகள் ஏதேனும் தயார் செய்யுங்கள். அவ்வாறு தயார் செய்து வீட்டில் இருக்கவங்களுக்கு கொடுங்க. கோதுமை உணவு இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. மூன்றாவது மிக மிக முக்கியமான ஆலோசனை என்ன தெரியுமா? உங்களால் முடிந்த அளவுக்கு அன்னதானம் செய்யுங்க, அல்லது ஏதேனும் தொண்டு நிறுவனத்துக்கு உங்களால் முடிந்த உதவிகளை செய்யணும். குறிப்பாக ஏன் நான் சொல்கிறேன் அப்படின்னா, ரதசப்தமி நாளில் நீங்கள் அன்னதானமோ அல்லது அன்னதானம் செய்யக்கூடிய தொண்டு நிறுவனங்களுக்கு உங்களால் முடிந்த உதவிகளையோ நீங்கள் செய்யும் பொழுது சூரிய பகவானின் பரிபூர்ணமான அருளால் நீங்கள் தெரிந்து செய்த பாவங்கள் கூட மன்னிக்கப்படும் அப்படின்னு நம்ம புராணம் சொல்லுது. எனவே அன்று அன்னதானம் கண்டிப்பாக செய்யுங்கள். நமது ஆனந்தோலி அறக்கட்டளை ரதசப்தமி நன்னாளில் வயது முதிர்ந்த 300 முதியோர்களுக்கு சிறப்பாக அன்னதானங்களை செய்ய ஏற்பாடு பண்ணியிருக்கோம். அந்த அன்னதானத்தில் உங்களால் முடிந்த பங்களிப்பை தாருங்கள். அன்பு சொந்தங்களே, ஒவ்வொரு ஆடியோலையும் அன்னதானத்தை பற்றி பிரதானமாக சொல்லிட்டு இருக்கேன். அன்னதானம் ஒன்று தாங்க, நீங்கள் இறைவனை அடையும் ஒரு வழி. உங்களால் முடிந்த அளவுக்கு செய்யுங்க, முடியாததை செய்ய வேண்டாம். உங்களால் முடிஞ்சதை நீங்கள் அன்னதானத்துக்காக செலவு பண்ணுங்க. இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் எங்களது அறக்கட்டளையின் வங்கி கணக்கின் மற்றும் Google Pay, Phonepe number தரப்பட்டுள்ளது. உங்களால் முடிந்த அன்னதான பங்களிப்பை செலுத்தி எங்களது வாட்ஸ்அப் எண்ணுக்கு தகவல் தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். மீண்டும் ஒரு தகவல், இந்த ஆடியோவை உங்களுக்கு தெரிந்த அத்துணை பேருக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். அனைவருக்கும் சூரிய பகவானின் பரிபூர்ணமான அருள் கிடைக்க வேண்டும் என்று உங்களை ஆசீர்வாதங்கள் செய்கின்றோம். மீண்டும் அடுத்த ஒரு ஆன்மீக தகவலோடு சந்திக்கிறேன். இந்த சேனலை இதுவரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ண சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.